நமஸ்காரம். பெண்கள் முன்னேற்றம், அவர்கள் தைரியமாக இருத்தல், தங்களை காத்துக்கொள்ளும் சக்தி இருத்தல், இதெல்லாம் இப்போதுதான் பேசுகிறோம். முற்காலங்களில் கிடையாதுன்னு நினைத்து விடவே வேண்டாம். நம் நாட்டை காக்க போரிட்ட எத்தனையோ ராணிகள் உள்ளனர். என்ன, அவர்களை பற்றின கதையெல்லாம் அநேகமாக இருட்டடிக்கப்பட்டு விட்டன. நமக்கு பல பேரையும் தெரியாது. நம் தமிழ்நாட்டிலேயே எத்தனையோ பேர் வீராங்கனைகள் இருந்திருக்கிறார்கள். அது மன்னர்கள் காலம், முன்னால் இதிகாச புராணங்களில் காலம் கூட அப்படித்தான். ஒரு இடம் சொல்லுகிறேனே, ராவணன் அசோகவனத்தில் சீதை அடைத்தான். அவளை பயப்படுத்தினான். அச்சமுறச் செய்து இணங்கச் செய்ய வேண்டும்னு அவன் விருப்பம். நிறைவேறாது என்பது அவன் அறியாமல் போனான். நான் யார் தெரியுமா? உன் கணவன் எங்கோ பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறான், நாட்டிலிருந்து துரத்தப்பட்டான், அவனோடு இருந்து என்ன சாதிக்கப் போகிறாய், என்னோட வந்துவிடு, ஏதேதோ பேசினான். அப்போது சீதை சொன்னது, ராவணா, உன்னை அழிக்க எனக்கு நிமிட நேரம் பிடிக்காது, இப்போதே கொன்று விடுவேன். ஆனால் நான் செய்யவில்லை. கையாலாதாதவள் பெண்ணு, பயப்படுகிறேன் என்றெல்லாம் நினைக்காதே. அசந்தேஷாத்து ராமஸ்ய தபசச்ச அனுபாலனாத் நத்வா குர்மி தசக்ரீவ பஸ்ம பஸ்மார்க தேஜசா. இது சீதை ராவணனை குறித்து சொல்லுவது. மிக தைரியமான மொழி. நான் இதுவரை உன்னை ஏன் தெரியுமா அழிக்கவில்லை? என் மன்னனே ராமன். எங்கள் நாட்டு பிரஜைகள் ராமன் சொல்லாமல் செய்ய மாட்டோம். மன்னனை நாணை வேண்டும். ஒரு இராணுவமே கூட சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறது என்றால் அதன் கேப்டன் யாரோ அவர் ஃபயர்னு சொல்ல வேண்டும். அவர் ஆக்கிரமிப்பாய்னு சொன்னால்தான் செய்ய முடியும். அதுவரை எதிரி அடித்தாலும் பொறுத்துக் கொள்ள வேண்டியதுதான். ஆர்டர் வேண்டுமே, கமாண்ட் வேண்டும். எங்கும் அப்படித்தானே, போலீஸிலும் அப்படித்தான். ஆகவே சீதை சொன்னது, மன்னனி ராமன், அவனிடத்திலிருந்து எனக்கு இன்னும் சமிஞ்ஞை குறிப்பு வரவில்லை. அவர் உன்னை விடாதேன்னு சொன்னால் இதே நிமிடம் முடித்து விடுவேன். அதனால ராமனிடத்திலிருந்து ஆணை வராதபடியால் விட்டு வைத்திருக்கிறேன். தவறாக புரிந்து கொள்ளாதே, நான் கையால் ஆகாதவள் அல்லல். அடுத்தது தபசச்ச அனுபாலனாது, நான் தவக்கோலத்தில் இருக்கிறேன். நானாக எனக்கு இட்டுக்கொண்டது அவர் வந்துதான் என்னை காப்பாற்ற வேண்டும், இதுதான் அவருக்கு நற்பெயரை கொடுக்கும்.
அதனால் நான் உன்னை கொல்லாமல் விட்டு வைத்திருக்கிறேன். ஆனால் நான் பேசாமல் இருப்பதால் நீ என்னை தீண்டி விடலாம் நினைக்காதே, என் தவம் சும்மாக விடாது என்று ரெண்டு செய்திகளும் சொல்லிவிட்டாள். நத்வா குர்மி தசக்ரீவ, ஹே பத்து தலை ராவணா, இதனால் தான், இந்த காரணங்களால் தான் உன்னை கொல்லாமல் விட்டிருக்கிறேன். இல்லை என்றால் பஸ்ம பஸ்மார்க தேஜசா, ஹனுமானுடைய வாலிலிடப்பட்ட நெருப்பு சுடாமல் இருக்கட்டும், நான் தானே சொன்னேன். அப்ப அக்னியை தடுக்கக்கூடிய சக்தி என்னிடத்தில் இருக்கிறது. அக்னி ஹனுமானுக்கு சுடாமல் இருக்கட்டும்னு சொல்லிவிட்டேன். அதே அக்னி உன்னை எரிக்கட்டும்னு சொல்ல எவ்வளவு நேரம் பிடிக்கும்? சொல்லிவிடுவேன். சொல்லவில்லை. என்னுடைய கற்பு கனலுக்கே அக்னி பகவான் அடங்கியவர், என் தவத்துக்கு அடங்கியவர். இத்தனை இருந்தும் நான் ஏன் இன்னும் பயன்படுத்தாமல் இருக்கிறேன்? தவத்தில் இருக்கிறபடியாலேயும் ராமனின் ஆணை இல்லாதபடியாலேயும் உன்னை விட்டு வைத்திருக்கிறேன். அதனால் ஏதோ பெண்ணு முடியாமல் இருக்கிறேன்னு நினைத்து விடாதே. எவ்வளவு தைரியமாக பேசுகிறாள். அதனால் அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரை எத்தனையோ வீராங்கனைகள், ராணிகள், சண்டையிட்டவர்கள், சுதந்திரத்துக்கு போராடினவர்கள், எழுச்சியூட்டும்படிக்கு பேசினவர்கள் எல்லாம் இருந்திருக்கிறார்கள். அதனால் இன்றுதான் ஏதோ பெண்கள் முன்னேற்றத்தை பற்றி பேசுகிறோம், அன்றெல்லாம் அவர்கள் கட்டுப்பெட்டியாக இருந்தார்கள், அப்படியெல்லாம் இல்லை. என தசரதன் மாண்டவுடன் கௌசல்யா, கைகேயி, சுமித்ரா எல்லாரும் உடன்கட்டையா ஏறிவிட்டார்கள்? ஒன்றும் இல்லையே. அவர்களெல்லாம் ராமன் எப்போது புறப்பட்டு போனாரோ அது வரைக்கும் வாழ்ந்து முக்தி அடைந்தார்கள். அதனால் ஏதோ எல்லாரும் உடன்கட்டை ஏறுவார்கள், இப்படித்தான் அன்றைய சமுதாயம் இருந்தது, இதெல்லாம் அறியாத்தனத்தாலே பேசுவது. இப்படியெல்லாம் இருந்ததில்லை. அவரவர் விருப்பப்பட்டு யாரோ ஏறினால் அது அவர்கள் பாடு. அப்படி இருக்கிறவர்களுக்கு என்ன பலனோ அது கிடைக்கும். ஆனால் அதெல்லாம் எந்த சட்டமும் இருந்ததில்லை, நிர்பந்தமும் இருந்ததில்லை. தைரியத்தோடு தான் இருந்தார்கள். எவ்வளவோ போராடி வென்றிருக்கிறார்கள். இந்த உண்மைகள், நம்ம தர்மத்தினுடைய இந்த உண்மைகளை புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.